நான் உட்காரும் போது இந்த வால் எலும்புல ஒரு பக்கம் எலும்பு அதிகமா அழுத்திட்டு கீழே தட்டுறத பார்க்க என்னால உணர முடியுது அப்படிம்பாங்க. இதுக்குத்தான் எங்களோட பாரம்பரிய மருத்துவத்துல வர்ம சிகிச்சை பெறும்போது நமக்கு இந்த எலும்பு கூடை நேர்படுத்தக்கூடிய சிகிச்சை முறை எங்களோட பாரம்பரிய சிகிச்சையில மட்டும்தான் இருக்கு. இன்றைக்கு அழிஞ்சு போச்சு, உலகத்திலே அழிஞ்சு போச்சு. ஆனா எங்களோட பாரம்பரிய, எங்க குடும்பம் சார்ந்த பாரம்பரிய சிகிச்சையில மட்டும்தான் இந்த எலும்பு கூடை, முதுகு தண்டுவட எலும்பு கூடை ஒண்ணுக்கு ஒண்ணு அழுத்தப்பட்டுக்கிட்டு இருக்கக்கூடிய எலும்பு கூடை நம்ம நேர்படுத்தக்கூடிய சிகிச்சை முறை எங்களோட வர்ம சிகிச்சை முறை. அப்போ எங்களோட வர்ம சிகிச்சையில முதுகு தண்டுவடம், கழுத்து தண்டுவடம், இடுப்பு தண்டுவடம், அனைத்து தண்டுவடத்தில் உள்ள எலும்பு மூட்டு அழுத்தத்தை நிவர்த்தி செய்து எங்களோட வர்ம சிகிச்சையில அந்த பக்கவாத நோயாளிகளை நிரந்தரமா குணப்படுத்தி மேலும் பாதிக்காத மாதிரி அவங்களுக்கு சிகிச்சை அளிச்சுக்கிட்டு இருக்கோம். எங்களோட சிகிச்சையில பல ஆயிரக்கணக்கானோர் பயன்பட்டுக்கிட்டு இருக்காங்க.